ஆர்வமாய் நாடுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆர்வமாய் நாடுங்கள். எதை ஆர்வமாய் நாட வேண்டும்? அருளையும் கொடையையும். அருள் என்னும் கொடை அல்ல, அருளையும் ஆர்வமாய் நாட வேண்டும், கொடையும் ஆர்வமாய் நாட வேண்டும். அதுதான் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் அந்த இருபத் முப்பத்தி ஒன்னில் வாசிக்கின்ற பொழுது இறுதியிலே நீங்கள் மேலான அருள் கொடையை ஆர்வமாய் நாடுங்கள். நாம் அதை பிரித்து பார்க்கலாம். அருளையும் ஆர்வமாய் நாட வேண்டும், கொடையையும் ஆர்வமாய் நாட வேண்டும். அருள் என்பது புலம்பல் மூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். அதிகாலை தோறும் அவருடைய அருள் புதிதாக இருக்கிறது. அதிகாலமே அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது தன் அருளினால் நம்மை நிரப்புகிறார். அந்த அருளை ஆர்வமாக ஒவ்வொரு நாளும் நாட வேண்டும். இரண்டாவது கொடைகள். கொடைகளை சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே, நாம் விசுவாசமிக்க வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது பரிசுத்த ஆவி நமக்குள் கடந்து வருகிற பொழுது நமக்கு முதல்ல கொடைகளை கொடுப்பார். ஏசாயா பதினொன்று இரண்டில் வாசிக்கிறோம். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரை திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு போன்ற கொடைகளை கொடுப்பார். எப்பொழுது? கடவுள் மீது நாம் விசுவாசம் வைக்கின்ற பொழுது, நம்முடைய விசுவாசத்தின் வல்லமை பரிசுத்த ஆவி நமக்குள் கடந்து வருகின்ற பொழுது முதல் முதலில் அவர் நமக்கு கொடுப்பது கொடைகள். ஆக இத்தகைய அருளையும் கொடைகளையும் பெறுவதிலே நாம் ஆர்வமாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.